அண்ணா, என்னதுண்ணே இது உன் கையில?
தம்பி, இது வாட்டர் பலூன், இதுல போய் தண்ணி புடிச்சிட்டு வா.
சரி சரி, நான் தண்ணி புடிச்சிட்டு வரேன். ஆனா நான் தான் இதுல ஃபர்ஸ்ட் விளையாடுவேன்.
சரி சரி, விளையாடுவேன், ஃபர்ஸ்ட் போய் தண்ணி புடிச்சிட்டு வா.
ஆ ஆ, போறேன் போறேன். இந்தானே.
சரி வா டாலிஷே, இது நம்ம வெளியே எடுத்துட்டு போயிட்டு ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாம் தூக்கி போட்டு விளையாடலாம். இன்னைக்கு செம்ம ஜாலியா இருக்க போகுது.
ஆ சரிண்ணே, வா போலாம்.
ஏய் டாலிஷே, அங்க பாருடா, ஒரு அங்கிள் வராது. அது மேல இந்த பலூன் தூக்கி போடுற, நீ கை தட்டி சிரி.
ஆ சரிண்ணே.
ஆ
ஏய் யார் அவன்? ஏய் எவன் அவன்? எவ்வளவு தூரம் வந்து? ஏய் எவன் அவன்? ஏய் முன்னாடி வாங்கடா. அண்ணே செம்ம ஜாலியா இருக்கு. இப்ப என்கிட்ட கொடுண்ணே, இப்ப நான் அவர் அடிக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம் டாலிஷே, நீ கை தட்டி சிரி, நானே அடிக்கிறேன்.
ஆஹா, இந்த வாட்டி நான் அடிக்கிறேன், நீ கை தட்டி சிரி.
ஏய், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஒழுங்கா கை தட்டி தானே சிரிக்க சொன்னேன். ஒழுங்கா சிரி, நான் உனக்கு பலூன்லாம் தர முடியாது.
இப்ப தரியா இல்லையா?
அதெல்லாம் முடியாது.
அம்மா,
இந்த பசங்களுக்கு வேற வேலையே இல்லை, எந்த நேரம் சண்டை போட்டு. ஏய் ரெண்டு பேரும் உள்ள வாங்க. ஏய் முதல்ல இதை சொல்லுங்க, வீட்டுக்குள்ள யார் தண்ணி ஊத்துனது?
அம்மா, இந்த பையன் தாம்மா பலூன்ல தண்ணி பிடிக்கிறேன்னு வீடெல்லாம் தண்ணி ஊத்திட்டான்.
அம்மா, இவன் தாம்மா பலூன்ல தண்ணி புடிச்சிட்டு வர சொன்னான்.
ஹோலியே வந்து முடிஞ்சிடுச்சு, இப்ப என்னமா பலூன்ல தண்ணி பிடிச்சி விளையாடுறேன்னு வீடெல்லாம் தண்ணி ஆக்கி வச்சிருக்கிறீங்க. ஒழுங்கா வீட்டெல்லாம் தொடச்சு விடுங்க.
அம்மா, இவனை வீடு தொடக்க சொல்லுங்க, இவன் தான் வீட்டுல தண்ணி ஊத்துனான்.
தாலிஸ், நீ போ வீட்டை சுத்தம் பண்ணு.
இரு இரு, உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னை என்ன பண்றேன் பாரு.
பலூன்ல விளையாடி விளையாடி ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
என்னை மாட்டி விட்டு படுத்து தூங்கிட்டா இருக்க.
ரொம்ப நேரம் தூங்கிட்ட போல இருக்குது, ரொம்ப பசிக்குது. சரி, அம்மா கிட்ட சாப்பிட என்ன இருக்குன்னு கேட்போம். அம்மா, அம்மா, சாப்பிட என்னம்மா இருக்கு? ரொம்ப பசிக்குது.
சரிதான், மூஞ்சில கலரை பூசின்னு அப்படியே படுக்க போயிட்டியா? விட்ட பெரிய தொல்லையா போச்சே.
என்னது கலரா? அம்மா, இதெல்லாம் இந்த டாலிஷ் பண்ண வேலைதாம்மா. அவன் தான் நான் தூங்கிட்டு இருக்கும் போது என் மூஞ்சில கலர் பூசிட்டான்.
அண்ணா, எனக்கு வேற வேலை இல்ல, உன் மூஞ்சில கலர் பூசுறதுக்கு. நான் இவ்வளவு நேரம் அம்மா கூட தான் இருந்தேன்.
ஆமா, அவன் இவ்வளவு நேரம் என் கூட தானே இருந்தா, நீ கலரை பூசிட்டு அவன் மேல பழி போறியா? ஒழுங்கா அந்த பெட் கவர் எல்லாம் எடுத்து துவைச்சு போடு.
அம்மா, இதெல்லாம் நான் ஏம்மா பண்ணணும்? இதெல்லாம் டாலிஷ் தானே பண்ணா, அவனை எடுத்து போட்டு துவைக்க சொல்லுங்க.
இங்க பாரு, நீ பண்ணியோ அவன் பண்ணானோ எனக்கு தெரியாது. துணியெல்லாம் எடுத்து போட்டு பல பலன்னு துவைச்சு எடுக்கிறேன், அவ்வளவுதான். போ.
ஆ போறேன். ஏ டாலிஷே, என்னை மாட்டி விட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாது. எனக்கு ஒரு டைம் வரும், அப்ப நான் உன்னை மாட்டி விடுவேன்.
பாத்துக்கலாம்.